விக்ரமாதித்யன் இயக்கத்தில் ராடான் மீடியா ஒர்க்ஸ் தயாரிப்பில் தாயம்மா குடும்பத்தார் மெகா தொடர் அரசுக்கு சொந்தமான பொது தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிறது. தற்பொழுது இந்த தொடர் 155 எபிசோட்ஸ்களை கடந்துள்ளதால் அதனை தெரிவிக்கும் வகையில் பிரஸ் மீட் ஒன்று நடைபெற்றது.
மேடம் பற்றி நான் தனியாக சொல்ல தேவையில்ல, உங்களை விட எனக்கு அதிகமாக தெரியாது கூட. இருந்தாலும் மேடம் கிரியேட் பண்ண இந்த ரடான் பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். 22 இயர்ஸாக இந்த ரடானில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதை நான் பெருமையாகவே சொல்லிக்கிறேன். மேடம் எனக்கு தெலுங்கு ப்ராஜெக்ட்ஸ் கொடுத்தாங்க, தமிழ் ப்ராஜெக்ட்ஸ் கொடுத்தாங்க. ஆஸ் ஏ பிகினராக வந்தப்பவும் அவங்க என்னை இன்வைட் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா மேடம்க்கு அகெயின்ஸ்டாக அவங்க நாத்தனாராக நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக இந்த ரோல் மேடமோட நடிக்கிறது பெரிய விஷயம். அவங்களுக்கு ஆப்போசிட் ரோலாக நடிக்கணும்னா அப்போ அவங்க எவ்வளோ நல்ல ஒரு பெரிய நடிகைன்னு எல்லாருக்கும் உலகத்துக்கே தெரியும். நம்ம இந்த இந்தியா மட்டும் இல்லை, ஆல் ஓவர் வேர்ல்டுக்கு தெரியும். அவங்களுக்கு ஈக்குவலாக நடிக்கிறேன், நடிக்கணும், நல்லா நடிக்கணும், நல்லா நடிக்கணும். மேடம் வந்து மேடம்க்கு அகென்ஸ்டாக நடிக்கிறப்ப நம்ம அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது நடிக்கணும்னு நான் ரொம்ப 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 ஃபீல் பண்ணி நடிப்பேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. இன்னொன்று முக்கியமாக சொல்லணும்னா, ரேடன்ன்றது ஒரு பெரிய நிறுவனம். அது இத்தனை வருஷமாக போயிட்டுருக்கு, தொடர்ந்து போயிட்டுருக்கு, சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதாவது மேடம் நடிக்கிறாங்கன்னா இந்த எனக்கு தெரிஞ்சு யாருமே அந்த ஒரு படமோ இல்லை சீரியலோ மிஸ் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் மிஸ் பண்ண மாட்டேன். அவங்க கோ ஆர்டிஸ்டாக இருக்கலாம், பட்டு ஆஸ் ஏ ஆடியன்ஸாகவும் நான் அவங்கள ரொம்ப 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 விரும்புகிற ஆள். என் சின்ன வயசுலேருந்து அவங்கன்னா எனக்கு தனிப்பட்ட மரியாதை இருக்குது. என்றைக்கும் அவங்கக்கிட்ட இது சொல்கிற தைரியம் என்கிட்ட இல்லை, because I respect her. அவங்க பயப்படுத்துகிறாங்க அதெல்லாம் இல்லை, அவங்க மேலே இருக்கிற மரியாதை தான் அதுக்கு காரணம். நம்ம கரெக்டாக இருக்கணும். மேடம் எப்படி நம்மளும் அவங்க வந்து எல்லாருக்கும் ஒரு எப்படி சொல்வாங்க, நம்மளுக்கெல்லாம் ஒரு மோட்டிவேஷன், நம்மளும் அவங்க மாதிரி இருக்கணும். நம்மளும் என்ன பார்த்து சொல்லுவாங்க, நீங்கள் சீரியலில் நடிக்கிறது போல்டாக நடிக்கிறீங்க, மோட்டிவேஷன். ஆனால் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் எனக்கு மோட்டிவேஷன் அவங்க. அதனால் அதுவும் இல்லாமல் இந்த ரேடன் நிறுவனத்தில் நடிக்கிற எவ்வளோ கம்ஃபர்ட்னா discipline, first thing discipline, safety. எதாக இருந்தாலும் நம்ம மேடம் இருக்காங்கன்ற தைரியத்தில் என்ன நம்ம கரெக்டாக இருந்துக்கலாம், மேடம் கிட்ட சொல்லலாம். நம்மளுக்கு எல்லா விதமான கம்ஃபர்ட் ஜோனும் அவங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி ஸ்ட்ரிக்டாகவும் இருந்துப்பாங்க. அந்த ஸ்ட்ரிக்ட்னஸ் தான் அவங்களை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. அவங்கள ஃபாலோ பண்ணி நானும் அப்படியே போகணும்னு நினைக்கிறேன். Thank you madam, thank you so much giving this opportunity.
என் பேர் விக்ரமாதித்தன். இந்த சீரியலோட இயக்குனர். என்னை செலக்ட் பண்ணது மேடம். மேடத்தை முத முத பார்த்தது வந்து 13 வயசில் 8வது படிக்கும்போது பார்த்துருக்கேன். அதாவது 8வது படிக்கும்போது ஸ்கூல் கட்டு அடிச்சுட்டு வேலூர் ராஜா தேட்டரில் போக்கிரி ராஜா படம் டிக்கெட் கிடைக்காம அடித்து பிடிச்சி லேட்டாக போய் டோர் தந்த சினிமா ஸ்கோப்பு பிரம்மாண்டமாக தெரியுது சாங்கு, இவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தது தான் ஃபஸ்ட்டு அவங்கள பார்த்தது. அதுக்கப்புறம் செல்லம்மா அப்படின்ற தொடர் இயக்கிற வாய்ப்பு கிடைச்சது. உண்மையாகவே என்னென்னா அவங்கக்கிட்ட வந்து ஒரு 2 விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். டைரக்ஷன்றது சீரியலில் வந்து பெரிய விஷயம் கிடையாது. உண்மையாகவே இருக்கிற சீனை கரெக்டாக எடுத்து கொடுத்தாலே போதும். கரெக்டான ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட பர்ஃபார்மன்ஸ் வாங்கணும், அதெல்லாம் இருக்குது. என்னென்னா எல்லாருமே ஸ்க்ரீன் ப்ளே பற்றி பேசுவாங்க, இவங்க சீன் ப்ளே பற்றி பேசுவாங்க. ஒவ்வொரு சீன்லேயும் ப்ளே இருக்கணும்னுவாங்க. அது ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு. இப்போ முதல்ல வந்தப்போ எனக்கு அப்போ தான் ஓ கரெக்ட் அப்படின்னு தோணுச்சு. ஒவ்வொரு டைலாக்கையும் ஷார்ப்பாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஒரு சீன் மிஸ் ஆனாலே நம்ம ட்ராக் ஆகிடும். அந்த மாதிரி விஷயம்லாம் அவங்ககிட்ட கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி எந்த அவங்க பாராட்டுறதும் சரி, நல்லா இருந்துச்சுன்னா பாராட்டுவாங்க. அந்த பெருந்தன்மை அவங்களுக்கு நிறையா இருக்குது. நான் நிறையாத்த ஒர்க் பண்ணியிருக்கேன். வெளிப்படையாக பேச மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. அவங்கக்கிட்ட பாராட்டு வாங்குறது வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் டாக்டர் பட்டம் வாங்குற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும். நிஜமாக சொல்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியாத விஷயங்களே தெரியாது. நான் போய் இதை சொல்லுவோம், மேடம் நீங்கள் வந்து இப்படி வரீங்க, தெரியும் தெரியும் போ அப்படின்றவாங்க. ஏன்னா எந்த விஷயத்த சொன்னாலும் ஓகே. அப்போ நமக்கு வேலை செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு டைலாக் ஒரு வாட்டி படித்து காட்டு வந்தாலே போதும், ஒரே டேக் தான், 10 நிமிஷம் போகுது, 10 நிமிஷம் போவோம், அசால்ட்டாக நடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அது மிகப்பெரிய இந்த மாதிரி திறமைசாலி, அதாவது அதான் பொம்பளை சிவாஜி, அப்புறம் லேடி சூப்பர் ஸ்டார் எல்லாமே பட்டம் அவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. முதல்ல ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க, இப்போ அது கண்டினியூ ஆகுது. இந்த மாதிரி ஒரு ஸ்டாரை வந்து வச்சு இயக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு வந்து கூட சப்போர்ட் பண்ணுற நம்ம writer Kumaresan sir, dialogue writer Kennedy sir, cameraman Prabhakar, நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு, அப்புறம் இளவரசு சாரு எல்லாருமே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒர்க் பண்ணவங்க சுபா, அப்புறம் சுகுமாரன், இவங்க எல்லாமே இருந்தாங்க. அதில் ரொம்ப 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 இன்வால்மெண்ட்டோட எல்லா ஒர்க்கையும் பண்ணுறாங்க. மிக்க நன்றி. ரேடான் டிவிக்கு நன்றி, மேடத்துக்கு நன்றி. Thank you.
வணக்கம். என் பேர் பாபா கென்னடி. இது வசனம் எழுதுறதுக்கு மேடம் வந்து சித்தி சீரியல் பண்ணும்போது நான் நூன் டைமில் அம்மா சீரியல் பண்ணேன். இது 2000ல். அவங்களுக்கு வசனம் எழுதுகிற பாக்கியம் வந்து 24 வருஷம் கழித்து எனக்கு கிடச்சிருக்கு. முத முதல்ல குமரேசன் சார் வந்து இந்த தாயம்மா கதையை சொல்லும் போது அவருக்கு அசிஸ்டண்ட்டாக தான் ஆரம்பித்தோம் ஸ்க்ரீன் பிளேவில். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது சார் அந்த கதை, சூப்பராக இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். அப்புறம் 2 ஷெட்யூல் கழிச்சு நீயே டைலாக் எழுது அப்படின்னு சொன்னார். இந்த வேலை அவர் தான் கொடுத்தாரு. அப்புறம் டைலாக் எழுத ஆரம்பிக்கும் போது மேடம் வந்து ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்க்கணுன்னு கூப்பிட்றாங்கன்னு போய் பார்த்தேன். அவங்க ஒன்றே ஒன்று தான் சொன்னாங்க. அப்போ 30 எபிசோடு டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. டைலாக்காக எழுதாதீங்க, எதிர்க்க ஒருத்தரை உட்கார வச்சுக்கிட்டு அவர்கிட்ட பேசுகிற மாதிரி எழுதுங்கன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் 24 வருஷத்தில் எனக்கு யாரும் அந்த மாதிரி சொன்னதே கிடையாது. அது மிகச்சிறந்த அட்வைஸாக இருந்து நான் என் மாற்றி எழுதி உண்மையை சொல்லணும்னா என் ஒய்ஃபு இப்போ தான் என் சீரியலே பார்க்குறான். ஏன்னா நான் டைலாக்காக எழுதிட்டு இருந்தேன், இதுதான் நீ நல்லா எழுதுறேன்னு சொல்கிறான். இது வந்து my child promise, நான் வந்து பொய் சொல்லலை. அப்போ தான் ஓ நாம் இவ்வளோ நாள் அதை வந்து நான் கொஞ்சம் ரைமிங் எழுதுவேன், எதுகை முனையாக எழுதுவேன், அதை வந்து மாற்றணும். ஆமாம், அது டைரக்டருக்கு பிடிக்கும். மேடம் சொன்னது எதிர்க்க ஒருத்தர் உக்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு பேசி அதே மாதிரி எழுதுங்கன்னாங்க. உண்மையில நல்லபடியாக போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் 150 எபிசோடு போயிருக்கு. இது வரைக்கும் அவங்க கூப்பிட்டதுன்னு சொல்லலை. பெரிய சந்தோஷம். தூர்தர்ஷனுக்கு மிக்க நன்றி. ஏன்னா அத்தனை சுதந்திரம் இருக்கு, அருமையாக போயிட்டுருக்கு, எல்லா இடத்துலையும் நல்ல டாக்கு சார். உண்மையிலே இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். வணக்கம், நன்றி.